அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம நம்முடைய சேனல்ல குறைவே இல்லாத செல்வத்தை பெற வேண்டும் என்று நினைப்பவர்களும், இழந்த செல்வத்தை மீண்டும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்களும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமாக இருப்பவர் குபேர பெருமான் தான். குபேரரின் அருள் இருந்தா நம்முடைய வாழ்க்கையிலும் குறைவில்லாத செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதும் நம்பிக்கை. அப்படி பெரும் செல்வத்தை பெறுவதற்கு நாம் சென்று வழிபட வேண்டிய குபேர கோவில்கள் பற்றி பார்க்கலாம்.
நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வறுமை விலகி செல்வம் குவிய அனைவரும் வேண்டிக் கொள்ளும் தெய்வம் நவநிதிகளின் அரசனான குபேரன். இவர் தீராத சிவபக்தராம். ஒருமுறை தன்னுடைய அகங்காரத்தால் எல்லா செல்வங்களையும் இழந்தாராம். இறைவனை வழிபாடு செய்து இறைவனை சரணடைந்ததால் மீண்டும் செல்வத்திற்கு அதிபதியானாராம் குபேரன். அப்படி குபேரன் சென்று வழிபட்ட தலங்களில் நாமும் சென்று வழிபட்டாலும் சரி, இறைவனை தரிசனம் செய்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் வறுமை அகன்று வளம் பெருகும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. குபேரன் தவமாய் தவம் இருந்து இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்ற பதிமூன்று அதிசய ஆலயங்கள் பற்றி நாம இப்போ பார்க்கலாம். இந்த தலங்களில் ஏதாவது ஒரு தலத்திற்காவது சென்று வழிபாடு செய்வது நல்லது. அப்படி போக முடியாதவங்க இருந்த இடத்தில் இருந்தே குறிப்பிட்ட அந்த தலத்தை நினைத்து வழிபட்டாலும் குபேர பெருமானின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். செல்வம் பெருக வைக்கும் பதிமூன்று குபேர தலங்களின் வரிசைகள் இதோ. செல்லூர் மதுரை திருவாப்புடையார் கோவில். அகத்தியர் உபதேசத்தால் தவமிருந்த புண்ணியசேனன் அகந்தையால் கண்ணை இழந்தானாம். பிறகு பாவம் நீங்கி குபேரன் என்ற செல்வநாதன் ஆன இடம்தான் இது. இங்கு வழிபாடு செய்தா இழந்த செல்வம் மீண்டும் நம் கை வந்து சேரும். திருக்கோளூர் வைத்த மானதி பெருமாள். உமையம்மையை ரசித்த குற்றத்தால் நவநிதிகளை இழந்த குபேரன் மானதி பெருமாளை வேண்டி மீண்டும் செல்வம் பெற்ற திருத்தலம் இது. இங்கு உள்ள தீர்த்தம் குபேர தீர்த்தம். அடுத்தது திருவண்ணாமலை குபேரலிங்கம். கிரிவல பாதையில் உள்ள ஏழாவது லிங்கமான குபேர லிங்கத்தை கண்டு வழிபாடு செய்தாலே அதீத செல்வம் பெருகும் என்பதும் உண்மை. திருவானைக்காவல் குபேரலிங்கம். மகாலட்சுமியின் கரத்தால் பெற்ற இந்த சுயம்பு லிங்கத்தை சுக்கிர ஓரையில் வெள்ளை ஆடை சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தா வறுமை முற்றிலுமாக விலகும். தஞ்சபுரீஸ்வரர் வன்னிக்காடு. புஷ்பக விமானத்தை இழந்த குபேரன் இங்கு தவம் இருந்து நவநிதிகளும் அஷ்ட சித்திகளும் பெற்றதாக வரலாறு. அழகாபுரி குபேர மகாலட்சுமி ஆலயம். குபேரன் உருவாக்கிய நகரம் இது. தீபாவளி அன்று நடக்கும் குபேர ஹோமம் உலக புகழ் பெற்றது.
செட்டிக்குளம் பன்னிரண்டு குபேரர்கள். ஒரே கோவிலில் பன்னிரண்டு ராசிகளுக்கும் அருள் தரும் பன்னிரண்டு குபேர சிற்பங்கள் இருக்கு. திருச்சி துறையூருக்கு அருகில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கீழ்வேளூர், நாகை மாவட்டம். நந்தியம்பெருமானின் காலில் விழுந்து இழந்த செல்வத்தை குபேரன் மீட்ட தலம் இது. இந்த தலம் செல்வ மீட்பு தலம் என்றும் அழைக்கப்படுது. கல்லிடை குறிச்சி வராக பெருமாள். குபேரன் கட்டிய கோவில் இது. இங்கு வந்து வழிபாடு செய்தா செல்வ குறைபாடு வாழ்க்கையில் இருக்காது. திருத்தேவூர் தேவபுரீஸ்வரர். ராவணனால் இழந்த நிதிகளை குபேரன் மீண்டும் பெற்ற தலம் இது. சிவபுரம், கும்பகோணம். பூமிக்கு அடியில் இருப்பதாக நம்பப்படும் இறைவன் தளபதிக்கு இங்கு குபேரஸ்தானம் அளிக்கப்பட்டதாம். விருத்தாச்சலம் குபேர தீர்த்தம். விருத்தகிரீஸ்வரரை வழிபட்டு அசைக்க முடியாத செல்வத்தை குபேரன் பெற்ற திருத்தலம் இது. வாலாஜாபேட்டை தன்வந்திரி பீடம். இங்கு லக்ஷ்மி kuberar இணைந்து அருளாசியும் வழங்குறாங்க. இதனால ஆரோக்கியமும் சரி செல்வமும் சரி இரண்டும் சேர்ந்தே கிடைக்கும்.